விழுப்புரம் மாவட்டம் கழிக்குப்பம் பகுதியில் பொங்கல் பரிசு தொகுப்பில் அரிசி, சர்க்கரை மற்றும் கரும்பு வழங்கவில்லை என்று கூறி பொதுமக்கள் ரேஷன் கடையை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் கோகுல்ராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கோகுல்ராஜ், கள நிலவரங்கள் என்ன?
நிச்சயமாக விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அடுத்துள்ள கழிக்குப்பம் பகுதியில் ரேஷன் கடை செயல்பட்டு வருகிறது. இந்த கடையில் புதுக்குப்பம் மற்றும் கழிக்குப்பம் ஆகிய பகுதிகளில் உள்ள சுமார் எட்நூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு ரேஷன் பொருட்கள் வாங்குவதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு அறிவித்திருந்த பொங்கல் பரிசு தொகை ரூபாய் ஆயிரம் மற்றும் சர்க்கரை, கரும்பு ஆகியவை வழங்குவதற்கு அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் கழிக்குப்பம் பகுதியில் உள்ள சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு அரிசி, சர்க்கரை, கரும்பு வழங்கவில்லை என அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் ரேஷன் கடையை முற்றுகையிட்டு வாக்குவாத வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். ரேஷன் கடை சேல்ஸ்மேன் மாசிலாமணியிடம் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் கேட்டபோது சுமார் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு இரண்டு நாட்களில் என்னால் வழங்க முடியவில்லை, இதனால் பொங்கல் முடிந்த பிறகு சர்க்கரை, அரிசி, கரும்பு வழங்கப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். பொங்கல் முடிந்த பிறகு எதற்கு சர்க்கரை, கரும்பு, அரிசி என அப்பகுதியில் உள்ள மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு உள்ளனர். பொங்கல் தொகுப்பு பெறுவதற்கு இன்று கடைசி நாள் என்பதற்காக இருநூறு குடும்பங்களுக்கு பொங்கல் தொகுப்பை வழங்குவதற்கு கூடுதல் ஆட்களை நியமித்து வழங்க வேண்டும் என அப்பகுதியில் உள்ள மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரிசி மற்றும் சர்க்கரை, வேட்டி, சேலை இருக்கிறது, கரும்பு இல்லை எனவும் சேல்ஸ்மேன் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தகவல் அறிந்து செயலாளர் சம்பவ இடத்திற்கு வந்து கரும்பு அருகில் உள்ள கடையிலிருந்து பெற்று தருவதாகவும் தெரிவித்திருந்தார். கழிக்குப்பம் மற்றும் புதுக்குப்பம் பகுதியில் பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் மக்களுக்கு வழங்கப்படும் என ரேஷன் கடையில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருந்தது. இருந்தாலும் முறையான தகவல் தெரியாத நிலையில் பல்வேறு பொதுமக்கள் பெற முடியாத சூழ்நிலை நிலவி வருகிறது. இதனால் கூடுதல் கூடுதல் அவகாசம் வழங்க வேண்டும் என அப்பகுதியில் உள்ள மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி கோகுல்ராஜ்.